தன்னோட கல்யாணத்துக்கு கடன் வாங்கின அப்பா ஆன வீரையா மேல சந்திரிகா ரொம்பவே கோவமா இருந்தா. வீரையா பொண்ணுக்கு கல்யாணம் பண்ற யோசனையில இருந்தாங்க. நீ என் வீட்டு மகாலட்சுமிமா, அதுக்கு தானப்பா என்ன கல்யாணம் பண்ணி அனுப்பி வைக்கணும்னு யோசிக்கிறீங்க? என்னம்மா பண்றது, கடன் வாங்காம நம்மள மாதிரி ஜனங்க கல்யாணம் பண்ண முடியாது. அதுக்குதான்ப்பா நான் சொல்றேன், கல்யாணம் கடன் வாங்கி செய்யணுமா? ஆமாமா, அதுக்குதான் 5 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கேன். அப்பா மறுபடியும் கடன் வாங்குறீங்களா? ஆமாமா, ஒவ்வொரு அப்பாவும் கடன் வாங்கியாச்சு பொண்ணோட கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு யோசிப்பானே தவிர கடன் வாங்கினதை எப்படி தீக்கணும் அப்படின்னு யோசிக்க மாட்டாமா. அப்பா, நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி கடன் வாங்கி வாங்கி இந்த கடத்தை தீக்க முடியாம கடைசியில ஒரு நாள் சூசைட் பண்ணி செத்துருவாங்க. என்னம்மா கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்க வேண்டிய உன் வாழ்க்கையில சாவு கீவுன்னு எதேதோ பேசிக்கிட்டு இருக்க. நீ உன்னோட புருஷன் வீட்டுல போய் சந்தோஷமா எப்படி வாழ்றதுன்னு பாரு, கடத்தை பத்தி யோசிக்காத. அப்பா, எனக்கு லட்ச ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ற பையன் வேண்டாம்ப்பா. ஒரு ரூபா வரதட்சணை இல்லாமையே என்னை யாரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றானோ அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா. எனக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா, நான் கல்யாணமே செஞ்சுக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி உள்ள போயிட்டா. இப்படி பொண்ணோட வார்த்தையை கேட்டு கவலையோட உக்காந்துருந்தப்போ கமலா காஃபி எடுத்துட்டு வந்து கொடுத்தா. ஏங்க, இப்ப இந்த காஃபிய குடிங்க, எதை பத்தியும் யோசிக்காதீங்க, உங்க பொண்ணு தானே, அவ சரியாயிடுவா, சமாதானமா இருங்க. கமலா புருஷனை சமாதானப்படுத்தினா. நம்ம பொண்ணு சொல்ற அல்லங்க, வரதட்சணை கொடுத்தா நான் கல்யாணம் பண்ணிட்டு போக மாட்டேன் அப்படின்னு. நாளைக்கு அவளும் ஒரு அம்மாவா ஆகி கல்யாண வயசுல வந்த பொண்ணுகிட்ட நிக்கும் போது நாளைக்கு அவளும் இப்படிதாங்க யோசிப்பா. சரி கமலா, நான் அவளுக்கு அப்புறமா புத்தி சொல்லிக்கிறேன். நம்ம சின்ன பொண்ணு ஹரிதா எங்க போயிட்டா? ஹரிதாவா? அவ நம்ம வீட்டு ஆம்பளை பையங்க, அக்காவுக்கு கல்யாணம் பண்ணோம்ல. ஆமா கமலா, ஹரிதா நம்மளுக்கு அந்த கடவுள் கொடுத்த பொண்ணு. அவ நம்மளுக்கு ஆம்பளை பையன் மாதிரி இருந்து நம்மள பாத்துக்கிறா. ஆமாங்க, அக்காவோட கல்யாணத்துக்கு கடன் வாங்கணும்னு அவளை யார் யாருகிட்டயோ காசு கேக்குறா. அந்த கடவுள் நம்மளுக்கு ஆம்பளை புள்ள இல்லாத குறைய இப்படிதான் தீர்த்திருக்கான். பக்கத்து ஊரு ஜமீன்தாரரோட பொண்ணான பார்கவிய பாக்குறதுக்காக ஹரிதா பார்கவி வீட்டுக்கு போனா. ஹாய் ஹரிதா, என்னடி இவ்வளவு தூரம் வந்திருக்க, எப்படி இருக்க? ஆ, நான் நல்லா இருக்கேன். உங்க அப்பா எங்க? என்னடி எங்க அப்பாவை பார்த்து பயந்து ஓடுவ, இப்ப எங்க அப்பாவை கேக்குற? அப்பாவை பார்த்து பயந்து ஓடுறது இல்ல, அது அவங்கள பார்த்து பயந்து ஓடுறது இல்ல, அவங்களுக்கு கௌரவம் கொடுக்கறது. பெரியவங்களுக்கு கௌரவம் கொடுக்கணும்ல. ஏண்டி, இதெல்லாம் நம்மளுக்கு 5வது பாடத்துல வரும். ஆனா நீ படிச்சதே 5வது தானே, இருந்தாலும் மறக்காம இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க. சரி, இப்ப முதல்ல வீட்டுக்குள்ள வரப்போறியா இல்ல வராம இப்படியே திரும்பி போகலான்னு பாக்குறியா? இப்படி ஹரிதா வீட்டுக்குள்ள வந்தா. ரெண்டு பேரும் உக்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஹரிதா சொல்லுடி, எங்க அக்காவுக்கு கல்யாணம் நிச்சயமான விஷயம் உனக்கு தெரியும் தானே? ஆமா, கல்யாணம் இப்போ எவ்வளவு தூரம் வந்திருக்கு? அக்காவுக்கு ரொம்ப கிராண்டா கல்யாணம் பண்ணணும்னு யோசிச்சீங்க, இப்போ கல்யாண வேலை எவ்வளவு தூரம் வரைக்கும் வந்திருக்குடி?
எல்லாரும் நினைச்ச மாதிரி ரொம்ப கிராண்டா தான் கல்யாணம் நடக்க போகுது. ஆனா பணம் தான் பிரச்சனை, என்ன பண்றதுன்னு தான் தெரியல. என்ன பண்றதுன்னு சொன்னா எப்படி? சரி சொல்லு, எவ்வளவு பணம் வேணும்? ஹரிதா மௌனமா உட்கார்ந்திருந்தா. சொல்லுடி, எவ்வளோடி காசு வேணும்? பார்கவி, haldi function பண்ண 1,00,000 ரூபா வேணும். சரி உட்காரு, நான் இப்ப வரேன் அப்படின்னு சொல்லி உள்ள எந்திரிச்சு போனா. அப்போ பார்கவியோட அப்பா பாலமூர்த்தி வெளியே இருந்து வந்தாரு. பாலமூர்த்தி ஊரோட ஜமீன்தாரர் ஐயா. அவருக்கு ரொம்ப கோவம் அதிகம். ஒரு ரூபா காசை கூட யாரையுமே நம்பி கொடுக்க மாட்டாரு. அவ்வளோ கஞ்சம். உயிரே போனாலும் யாருக்குமே உதவி செய்ய மாட்டாரு. அந்த மாதிரி ஆள் அவரு. ஹரிதா, என்னம்மா இங்க வந்திருக்க? என் பொண்ணு வீட்டுல இல்லம்மா, கிளம்பு கிளம்பு அப்பா அப்படின்னு சொல்லி பொண்ணும் காசு எடுத்துக்கிட்டு வந்தா. பொண்ணு கையில காசை பார்த்த உடனே பாலமூர்த்தி தலையே சுத்திருச்சு. ரொம்ப பதட்டமா, ஐயோ ஐயோ ஐயோ, எங்கம்மா என் மகாலட்சுமிய கொண்டு போற? அப்பா, நம்ம வீட்டு மகாலட்சுமி சந்திரிகா அக்காவோட haldi function உக்கு போறாங்க. கூடிய சீக்கிரமே நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா திரும்பி வந்துருவாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஹரிதா கிட்ட காசை கொடுத்தா. சரிடி, நான் இன்னும் கிளம்புறேன். ரொம்ப thanks D, நீயும் வந்துரு. சரிடி, நான் கண்டிப்பா வரேன். இப்போ நடக்க போற haldi function ஐ பத்தி யோசி, நான் வந்துடுறேன். உங்களால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு haldi function ஐ செய்யுங்க. நீயும் வந்துரு பார்கவி. நான் கண்டிப்பா வரேன்டி, என்னை பத்தி நீ யோசிக்காத, இப்ப இங்கிருந்து கிளம்பு. சரி ஹரிதா, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா அங்கிருந்து கிளம்பிட்டா. பானுமூர்த்தி அழுவுற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் ஹரிதா அந்த காசை எடுத்துட்டு வந்து அப்பா கிட்ட கொடுத்தா. சரிம்மா, haldi function ஐ ஒரு நல்ல நாள் பார்த்து ரொம்ப கிராண்டா செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு காசை எடுத்து வச்சான். இப்படி எல்லாரும் இருக்கும்போது ஹரிதா தன்னை அக்காவோட haldi function ஐ ரொம்ப நல்லா பண்ணா. அதுக்குள்ள மழை வர ஆரம்பிச்சது. எல்லாரும் கவலைப்பட்டாலும் ஹரிதா அதுக்கேத்த மாதிரி சேஃப்டியா ஃபங்க்ஷன் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிருந்தா. சந்தோஷமா நடந்துகிட்டு இருக்கிற haldi function ஐ பார்த்து சந்திரிகாவும் சந்தோஷப்பட்டா. அப்போ haldi function பண்ண காசு கொடுத்த இவங்களுக்கு காசு கொடுத்து உதவி பண்ண பாலமூர்த்தியும் அங்க வந்திருந்தாரு. என்கிட்டயே காசை வாங்கிக்கிட்டு பொண்ணுக்கு haldi function ஐ நடத்துறாங்க. சரி சரி, என் காசு திரும்பி வந்தா போதும். என்கிட்ட இவங்க haldi function உக்கு காசு வாங்கியிருக்கிற விஷயம் யாருக்கு தெரியாம போனாலும் பரவாயில்ல, ஆனா கண்டிப்பா சந்திரிகாவுக்கு மட்டும் தெரிஞ்சே தெரியணும். அதனால இந்த விஷயத்த உடனடியா சந்திரிகாவுக்கு நான் சொல்லியே ஆகணும். இப்படி சந்திரிகா கிட்ட சொல்றதுக்கு சரியான நேரம் எப்ப கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருந்தா. இப்படி ரொம்ப நேரம் ஆச்சு. சந்திரிகா வீட்டுக்கு வெளியில யாருகிட்டயோ போன்ல சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தா. இப்போ பாலமூர்த்தி சந்தோஷப்பட்டுக்கிட்டு சந்திரிகா கிட்ட வந்தாரு. அம்மா சந்திரிகா, உன்னோட haldi function உக்கு உன் தங்கச்சி என்கிட்ட கடன் வாங்கியிருக்காமா அப்படின்னு விஷயத்த சொன்ன உடனே சந்திரிகாவும் ரொம்பவே கவலைப்பட்டா. இங்க பாருமா, நீ கவலைப்படாத. எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தாலும் கடன் வாங்காம செய்ய முடியாது. நீ கவலைப்படாத, அந்த கடனை அவங்க ரெண்டு பேரும் தீத்துருவாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டின்னு சந்தோஷமா வாழணுமா.
இப்படி பாலமூர்த்தி நெருப்பிய பத்த வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. உடனே சந்திரிகா கோவமா உள்ள போய், ஹரிதா ஹரிதா, ஏங்கா என்ன ஆச்சு, எதுக்காக கத்திக்கிட்டு இருக்க, என்னக்கா விஷயம்? என் கல்யாணத்துக்கு ஹல்தி ஃபங்க்ஷனுக்கு காசு வாங்குனியா? ஐயோ ஆமாக்கா, காசு தேவையா இருந்துச்சு, அதனாலதான் வாங்கினேன். இப்படி ஹரிதா சொன்ன உடனே சந்திரிகாவுக்கு கோவம் வந்து ஹரிதாவை அடிச்சா. அப்பா அம்மாவும் கவலைப்பட்டாங்க. சந்திரிகா, எதுக்காக இப்ப தங்கச்சியை அடிச்ச? வேற என்னம்மா பண்றது, என் கல்யாணத்துக்காக யாருக்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்காதீங்கன்னு உங்க எல்லாருக்கும் எவ்வளவு தடவை சொல்லி, இங்க பாருங்க, உங்ககிட்ட பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல. என்ன கல்யாணம் பண்ணிக்கிற பையன்கிட்டயே பேசுறேன். அவங்க கிட்ட எல்லாம் பேசி நம்ம வீட்டு கௌரவத்தை எடுக்க போறியா? அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கியா? அக்கா, நீ யாரு கூடயும் பேச வேண்டாம், எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், நீ எதுவுமே செய்யாம இருப்போதும். அக்கா, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷன் வீட்டுக்கு போக்கா அப்படின்னு தங்கச்சி அக்காவுக்கு சமாதானம் சொன்னா. என்னம்மா ஹரிதா, அக்கா அடிச்சது வலி எடுக்குதாமா? இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஏதோ தெரியாம அடிச்சிட்டா, அதுக்காக வலிக்குது அப்படி இப்படின்னு என்ன பண்ண முடியுமா? நம்ம கல்யாணம் கடன் வாங்கி செய்யறோம்னு அக்காவுக்கு கோவமா, அதை தவிர நம்ம மேல எந்த கோவமும் இல்ல. புருஷன் பொண்டாட்டி பாத்துக்கிட்டாங்க. மறுநாள் பையன் வீட்டுக்காருங்க அரவிந்த் அவனோட அம்மா சந்திரிகா வீட்டுக்கு வந்தாங்க. சந்திரிகா வீட்லயும் அவங்கள நல்லா பாத்துக்கிட்டாங்க. என்ன அண்ணி சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? ஆமா ஹரிதா, அண்ணன், நம்ம பசங்களுக்கு நம்ம நல்லபடியா கல்யாணம் செஞ்சு வைக்கிறோம். இப்படி கடன் எல்லாம் செஞ்சு கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க போட்ட துணியோட உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா கூட போதும், நாங்க சந்தோஷமா கூட்டிட்டு போவோம். கல்யாணத்துக்காக இப்படி கடன் வாங்கி வாங்கி நீங்க கடங்காரிங்களா ஆகாதீங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகா நிதானமா வந்து அவங்கள பார்த்தா. வந்தவங்க ரெண்டு பேரும் சந்திரிகாவை பார்த்தாங்க. என்ன, கல்யாணத்துக்காக நீங்க எல்லாருக்கிட்டையும் கடன் வாங்கியிருப்பீங்கல்ல, அந்த கடனை கொண்டு போய் திருப்பி கொடுத்துருங்க. ஆடம்பரமா கல்யாணம் பண்றோம் அப்படின்னு நீங்க கடத்தை வாங்கி வாங்கி நாளைக்கு ஒரு நாள் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா யாரால என்ன பண்ண முடியும்? அதனால நான் சொல்றது கேளுங்க. உங்க பொண்ணுக்கு நீங்க என்ன செய்றீங்களோ அதை செய்யுங்க, ஆனா கடன் மட்டும் வாங்காதீங்க. இப்படி வீரையா அரிதா ரெண்டு பேரும் கல்யாணத்துக்காக எங்கெங்க கடன் வாங்குனாங்களோ அந்த பணத்தை திருப்பி கொடுத்தாங்க. இப்படி ஆடம்பரமா இல்லாம நல்லபடியா கல்யாணம் நடந்தது. சந்திரிகாவும் வரதட்சணை இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தன்னோட புருஷன் கூட சேர்ந்து மாமியார் வீட்டுல சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சா.